எங்க பார்த்தாலும் டிவோர்ஸ் திருமணம் முடிச்சாலே பயமா இருக்குது டிவோர்ஸ் ஆயிருமோ ரெண்டு பேரை இது பண்ணிடுவாங்களோ அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கிறது பெண்களுக்கு மாப்பிளை தேட கஷ்டமாக இருக்குது நாக்கில் வைக்கிறானா மூக்கில் வைக்கிறானா என்னென்ன பண்றாங்களா யாருக்கு பாயம் புள்ளி இவ்வளவு காலமா வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கி யார் கையில கொடுக்கிறது தகப்பன்மார்கள் அதாவது சிந்திக்கும் ஒரு காலம் அதனால் எல்லாருடைய நிலையார்களே நம்முடைய குடும்பத்துக்குள்ள இஸ்லாம் இருக்குதான் நிஜமாக இஸ்லாமிய குடும்பம் என்றால் என்ன என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு மத்தியில் மிக சுருக்கமாக பதிவு செய்யலாம் நினைக்கிறேன் அதாவது இஸ்லாமிய குடும்பத்தை பொறுத்தளவுல இஸ்லாம் அல்லாத குடும்பங்கள் அவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் என்பதை எல்லாரும் திருமணம் முடிக்கிறாங்க இல்லத்தில் ஈடுபடுறாங்க வாழ்றாங்க செய்யலாம் திருமணம் நடக்குது அவங்களும் நாங்களும் ரெஜிஸ்டர் பேர் கல்யாணம் முடிக்கிறாங்க நாங்களும் முடிக்கிறோம் என்னப்பா வித்தியாசம் இருக்குது வித்தியாசமே ஆரம்பிக்குது உலகத்துல இந்த வாழ்க்கை இருக்குது இந்த உலகத்தில் அல்லாளுமே கொடுத்த இன்பத்துல பெரிய இன்பம் எதுன்னு ரசூலாட்ட போய் கேட்போம் அல்லாஹுடைய தூதரே இந்த உலகம் வந்து வசதி வாய்ப்பு மத்தா வசதி வாய்ப்பு டெம்பரரி இந்த காத்து போடும் கொஞ்சம் வேர் வைக்க நல்லா இருக்கும் நீங்க வந்திருக்கிறீங்க மைக்ல பேசினா கொஞ்சம் சுகமா இருக்கும் எல்லாருக்கும் கேட்கும் இது மாதிரி இந்த துணியா என்பது வசதி வாய்ப்புகள் நிறைந்தது ஏர் கண்டிஷன் போடப்பட்டிருக்கிறது சில இடங்கள்ல ஸ்விம்மிங் பூல் இருக்கும் பிளஸ் மாதிரி கட்டுவாங்க வாகனங்கள் இருக்கும் இதுல எது யார சூழலாம் நம்ப ஒன் உங்கள்ட்ட கேட்குறேன் ஒவ்வொரு ஆள்கிட்ட போய் மைக்க பிடிச்சி கேட்டீங்கன்னா அமெரிக்கா ஜனாதிபதி ஒன்று சொல்லுவாரு இந்தியா பிரதமர் ஒன்று சொல்லுவாரு அல்லாவுடைய தூதர்ட்ட கேட்டு பார்த்தா பெருமானர் சொல்லி இருக்கிறாங்களான்னு பார்த்தா அதிசல வருகுது

துபாயில் என்னென்னலாம் போட்டு காட்டுறானோ அவ்வளோ ஸ்விம்மிங் பூலும் வச்சு கடலுக்குள்ள உள்ள ரெஸ்டாரண்ட்டையும் வச்சு டென்னிஸ் கோர்ட்டையும் வச்சு எல்லாம் எல்லாத்தையும் வச்சா இதில் எது யார சொல்ல நம்ப ஒன் எது ஃபர்ஸ்ட் வரும் எது ஏர் கண்டிஷனா எது யார சொல்ல அந்த மாதிரி பில்டிங்கா அல்லாவுடைய தூர் சொல்லுங்க அல்மர் அது சாலிஹா சாலிஹான பெண் இந்த உலகத்தில் ஒரு ஆளுக்கு அரண்மனை இருக்கலாம் பத்து கார் இருக்கலாம் வேர்ல்டுல பெஸ்ட் வேஷன் அவர் வீட்டு வாசல நிற்கலாம் சாலிகான ஒரு பெண் இல்லை என்றால் அவர் வாழ்க்கையில் அந்த இன்பத்தை காண முடியாது ஒண்ணுமே இல்லை எதுவுமே இல்லை அந்த நேரத்தில் சாலிகான ஒரு பெண் அவருக்கு மனைவியாக அமைதி இருந்தால் அதுதான் சுபான அவருக்குள் ஆகப்பெரிய இன்பம் இந்த உலகத்தில் கிடைக்கிற ஆகப் ஆகப்பெரிய இன்பம் அதனால நீங்க இதுக்கு மேல இன்பத்தை தேடுறதா இருந்தா இதுக்கு மேல வசதி எடுங்க சம்பாதிச்சு ஏதாவது செய்யுங்க ஆனா மறாசாலியா சாலியான பொம்பளை இல்லைன்னு வைங்க உங்களால ஏழாது அல்லாஹுடைய நல்லடியார்களே சரி இது உரசி பார்ப்போம் உலகத்து ரசூலா சொல்றாங்களே ஆகப்பெரிய இன்பம் உண்டு மனிதர்களை இதைத்தான் இன்பமா ஏத்து கொண்டார்களான்னு கேட்டா அரண்மனைகளுக்குள் நுழைவோம் நுழைஞ்சு அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம் பெரிய பெரிய ஜனாதிபதி மாதிரிலாம் வந்தாங்களே பெரிய பெரிய ராணி மாதிரி வந்தாங்களே அவங்கள்ட்ட கேட்போம் நிஜமாவே நீங்க எல்லாத்தையும் பார்த்தீங்களேப்பா எங்க போவோம் எமெரிக்காவுக்கு போவோம் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்கா ஜனாதிபதி கேட்போம் எப்போ உங்களுக்கு என்ன இல்லை ஒயிட் ஹவுஸ் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி இருக்கிறது வெள்ளை மாளிகை அந்த வெள்ளை மாளிகையில் இப்ப இருக்கிறவங்க ஜோ பைடன் அதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அதுக்கு முன்னாடி பரக் ஒபாமா அதுக்கு முன்னாடி ஜோர்ஜ் புஷ் அதுக்கு முன்னாடி தான் வர்றாரு பில் கிளின்டன் இவற்ற தான் கேட்கணும்

இலரி கிளின்டன் பொறுத்த அளவுல செனட் சபைக்கு வரணும் ஜனாதிபதி வைஃப் மாதிரி எல்லாம் கொண்டு போயிடலாம் அங்க படிச்சா மட்டும்தான் வரலாம் அதுக்கு அரசியல் அவங்க பாடுபடையும் போனோம் குவாலிபிகேஷன் காட்டணும் இலரி செனட் சபைக்கு வந்தவன் ஏண்ட உலகத்தை ஒரு கருப்பர் ஆளுவார நம்புவீங்களா பரக்கோவாமா அலாதியா கருப்பு எமெரிக்கருக்கு இன்றைக்கும் வெள்ளையன் கருப்பு வித்தியாசம் இருக்குது கோவிட் நேரம் நீங்க பாத்துருப்பீங்க வெள்ளையன் கருப்பு போட்டு என்ன மாதிரி பிரச்சனை நடந்துச்சு

எப்ப பார்த்தாலும் தேர்தல் பிரச்சாரத்தில் இருப்பாரு வீட்டுக்கு வந்தா இவ ஹவுஸ் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பொருத்தாது சொல்லுவாங்களா இவங்களும் தேர்தல் பிரச்சாரம் தான் அப்படி பொருந்தி போவோம் ஒயிட் ஹவுஸ்ல என்ன இல்ல நான் உங்களுக்கு என்ன சொல்லணும் ஒட்டு மொத்தமா இருக்குது அமெரிக்கன் பிரசிடண்ட்டுக்கு என்ன இல்ல அவர் போகிற வாகனத்துல இருநூத்தி ஐம்பது வேகத்துல போட்டு நீங்க அப்படியே டீ கிளாஸ் வச்சுக்கணும் அது ரூம் மாதிரி இருக்கு வாகனம் போறது தெரியாது அது அசையாது அப்படிப்பட்ட ஒரு லக்ஸரி வாழ்க்கை முன்னாடி போட்டு வச்சிருக்கிறான் கூகுள் வச்சிருக்கிறான் தெரியாது அதாவது பிளட் அமெரிக்கா ஜனாதிபதி எந்த குருதியோ எந்த பிளட்டோ அதையும் வச்சிருக்கிறான் ஒரு பட்டன் அடிச்சுட்டா பெண்கணுக்கு போயிரும் அவர் போற வாகனம் எப்படி வாகனமா இருக்கும் எந்த மாதிரி வாகனம் வாகனத்தில் இருந்து ஆடையில் எல்லாம் அவருக்கு இருக்குது அப்ப உலகத்துக்கு தெரிந்தவர் இதுக்கு மேல பில் கிளின்டனுக்கு என்ன வேணும் என்ன வேணும் சொல்றீங்க அந்த அரண்மனையில் நீங்க போனா என்ன கேட்பீங்க நான் உங்கள்ட்ட கேட்கிறேன் கற்பனை பண்ணி பாருங்க ராத்திரிக்கு கனவுல சரி ஜனாதிபதி ஆகி பாருங்க அமெரிக்காவுல ஒரு கற்பனை பண்ணி நடந்தா என்ன இருக்கும் அந்த கற்பனை வராது அந்த அளவுக்கு ஆக மாட்டோம் நினைக்கிறோம் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவட்ட போய் கேட்போம் ஐயா உங்களுக்கு என்ன வேணும் நீங்க அமெரிக்கால ஜனாதிபதி ஆயிட்டீங்க இதுக்கு மேல நீங்க உங்களுக்கு என்ன ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் எதை காட்டணும் எல்லா ரூமும் எல்லா மெட்ரஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க ஸ்விமிங் பூல்ல உச்ச கட்டத்தை பார்த்துட்டீங்க இப்படி நினைச்சீங்க உலகம் எங்க போய்ட்டு வரலாம் அப்ப இப்ப சொல்லல அப்ப அப்ப நான் கேள்விப்பட்டது இது ஹதீஷில் திரும்ப திரும்ப படிக்கிறதுக்கு அப்ப மீடியாவில் சொன்னதை வல்லாய் காதல கேட்டுதான் இப்ப சொல்றேன் பில் கிளின்டன் ஜனாதிபதியான நேரம்

ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை இது எவனாவது இல்லன்னா போய் சொல்றானே அர்த்தம். எனக்கு எல்லாம் அப்படி இல்லடா அப்ப ஆம்பளை இல்லை நீ. ஆணுக்கு பெண் வேணும், பெண்ணுக்கு ஆண் வேணும். அமெரிக்கா ஜனாதிபதி காத்தனை சுகம் கொடுத்தும் ஒரு பெண்ணي இல்லாவிட்டால் என்ன சுகம்? பெருமா சொல்றாங்க. இந்த உலகத்தில் எல்லாம் வசதி வாய்ப்பா வ خير متاعيا. அதுல ரொம்ப சிறந்தது பெண்ணு. மரான்னு சொல்லல. அல்மராத்து சாலிஹா. சாலிஹான பெண் உலகம் பொம்பளையா பார்த்திருக்கும் சாலியான பொம்பளை என்ன நான் சொல்றேன் அதோட இன்பம் என்ன என்பதை பாருங்கள் அப்பொழுது தெரியும் இந்த துனியாவில் அல்லாஹ் கொடுத்த ஆகப்பெரிய கிஃப்ட் கண் கலங்கும் எங்களுடைய மனைவி மாறவை சாலியான மனைவியாக ஒவ்வொரு தொழிலையும் கேட்கறதுக்கு ஆரம்பிப்போம் அந்த அளவுக்கான ஒரு வாழ்க்கை இன்ஷால்ல என் நேரத்தை இதை கருதி நான் உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்யலாம் நினைக்கிறேன் அப்படியே கேமரா கொண்டு போவோம் சரிப்பா ஒரு ஆம்பளை பார்த்தாச்சு ஆம்பளைக்கு தான் இப்படியா

அது லண்டனாக போகும் அவனை கீழே போஸ்தானா அவனுக்கு இந்தியாவும் அவனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னாடி அம்பட்டையும் சூரியன் அஸ்தமிக்காத ஒரு ராஜ்யம் இங்கே உள்ள ஆகப்பெரிய டைமண்ட் இருக்கிற இடம் தெரியுமா லண்டன்ல பெக்கிங்ஹாம் பேலஸ் ஸ்ரீலங்காவில் உள்ள எலிசபெத் மாராணி இங்கே உள்ள ஆகப்பெரிய டைமண்ட் அங்கே வச்சிருக்கிறான் இப்ப பேக்கிங்ஹாம் பலசுகுல கொஞ்சம் போய்ட்டு பாப்பமா என்னப்பா பைய இல்ல என்ன இல்ல எலிசபெத் மாறானி இந்த நாட்டில ட்ரெயின்ல போறீங்களா அவங்க போட்ட ப்ராஜெக்ட் இதெல்லாம் எக்கச்சக்கமா எங்க பக்கத்து நாடு இந்தியா அவங்க கையில இருந்துச்சு அம்புட்டையும் கையில வச்சு கொண்டு இருந்தாங்க எல்லாம் கையில இருந்துச்சா அந்த மாளிகையில என்ன இருக்காது அதுக்கு வர்ற உள்ளுக்குள்ள நுழைற ஒரு பொம்பளை அவ பேர் எல்லாருக்கும் தெரியும் அவ தான் டயானா

எலிசபத்துடைய குடும்பத்துக்கு என்னன்னா அது பார்ப்பாங்க ராணி குடும்பத்துக்கு என்ன அங்க சார்ஜுக்கு ஏதாவது நடக்குதா அவன் பேர என்ன வில்லியம் யாரு கேட்டு இந்த பேரெல்லாம் சஹாபாக்கள் பேரா மீடியா சொல்லுது வில்லியமா கேட்டா இப்படி போனாங்களா அப்படி பண்ணாங்களா என்ற அப்படிப்பட்ட குடும்பம் டயனாவுக்குள் நுழைகிறான் உலகமே டயனாவுக்கு பக்கத்தில் வருகிறது எல்லாம் மீடியாவும் டயனாவை பத்தி பேசுது டயனாவும் சார்ஸும் திருமணம் முடிச்சா அந்த தம்பதிகளை தான் அந்த நேரத்தில் பேசியிருப்பார்கள் அந்த தம்பதியை பத்தி நிறைய பேசுவாங்க அப்ப சார்ஸோட இருக்கிற தயனா ஒரு ஸ்டெப் பின்னாடி வைக்கிறான் என்னமாச்சு பெக்கிங்ஹாம் பேலஸ்ல பிரச்சனையா ஏசி வேலை செய்து இல்லையா இல்ல கார்ல பிரச்சனையா ஏன் பஞ்சர் ஆயிடுச்சோ என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டா பெக்கிங்ஹாம் பேலஸ்ல ஒரு பிரச்சனையா எனக்கு சார்ஸ் வேண்டாமா என்னம்மா உலகத்திலே அவ்வளவு பெரிய மாளிகை தந்திருக்குது இதை விட ஒன்று இருக்குதா இதை விட வசதி இருக்குதா அவருக்கு எகிப்து நாட்டில் மன்னர் மகன் டொடி அல்பியாடு வேணுமா இருக்குதா அவர் வேணுமா டயனாவுடைய கடைசி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் டயனா ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறான் டொடி முஸ்லீம் என்று சொல்லப்படுகிறது அமர்ந்திருக்கிறார்கள் ரெஸ்டாரண்ட்ல மறைந்து வாழுகிறார்கள் உலகத்துக்கு தெரியாம

போன வேகம் வாகனம் மின்னலாக பறக்கிறது டனலுக்கு அடியில் இருந்து மோதுது போன வேகம் சாதாரணமா ஏ பேக் வச்சிருப்பாங்க ஏ பேக் பட்டு சென்றா கார் டேமேஜ் ஆகிரும் உள்ளக்குள்ள ஆளுக்கு ஓரளவு தப்புவோம் எவ்வளவு வேகம் நினைக்கிறீங்க எவ்வளவு டென்ஷன் நினைக்கிறீங்க எங்களுக்கு வாழ விட மாட்டீங்களா ஒரு எண்ணத்தில் டானா போன மாதிரி இருந்தது அந்த சடலம் மிக அதாவது அந்த அளவுக்கு இதா போய் செத்து போயிட்டான் கார் சப்பையா போச்சு நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் தெரியுமா நீங்க உங்க பிள்ளைக்கு பக்கிங்காம் பழசை கட்டி கொடுத்தாலும் அவக்கு ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல பெண் வேணும் ஒரு நல்ல பெண்ணுக்கு ஒரு நல்ல ஆண் வேணும் ஒரு கணவனுக்கு ஒரு பெண் என்ன செய்யணும் சந்தோஷத்தை ஊற்ற மாதிரி இன்றைக்கு இப்படி நாளைக்கு இப்படி வெறும் பதிமூணு வயசு நான் இதை சொல்கிறேன் ஆயிஷா நாய் யாரு அஸ்மார போய் மாலையை கேட்டுட்டு எமன் நாட்டு முத்து அந்த மாலை எடுத்துட்டு போறாங்க ரசூல்லாவுக்கு மனு முசலுக்கு போறதுக்கு

யார் வீட்டில் ஏன் கேட்குறாங்க தெரியுமா இன்றைக்கு இவங்க வீட்டில்டா நாளைக்கு அவங்க வீடு மாற இயலாது நான் எல்லா நாளும் இங்கே தான் போகணும்னு அது நீதியாக போகணும் மனைவி மகள் சொல்கிறாங்க யாரை சொல்ல உங்களுக்கு எந்த வீடு போகணும் ஆயிஷா வீட்டுக்கா ஆமான்றாங்க அவங்க ஜனாதிபதி எனக்கு அங்கே தான் போகணும்னு சொல்லலாம் ஏன் தெரியுமா கடைசி நாலு நாட்கள் வெள்ளி ராத்திரி அதாவது வியாழக்கிழமை நைட்டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புதன் புதன்கிழமை ஆஷா நாய் வீட்டுல தான் அல்லாவுடைய தூதர் ஆனா முழு நேரம் அங்க வியாழன்ல இருந்து எதுக்கு புதன் புதன்கிழமை ரசூல்ல சொன்னாங்க அபூபக்கருடைய வாயிலை தவிர அத்தனை வாயில்களையும் பூட்டி விடுங்க அப்ப ரசூல்லா வீட்டுக்கு நூறு வாசலா எல்லா கடமை ஒர்க் பண்ணுங்க துறப்படுத்திட்டு இல்ல இது ஊமை யாரும் வராதீங்க யாரும் வராதீங்க ஆயிஷா வாப்பா வாங்க பிரச்சனை இல்ல மகரமச்சர் சட்டம் இருக்குது அந்த நாலு நாட்களை அதிசயம் நீங்கள் பார்த்தால் ஆயிஷா என்னை பாருங்கள் அந்த கடைசி நாலு நாட்கள் விடுற மூச்சு எல்லாமே தன் மனைவி பக்கத்தில் ஆயிஷா பக்கத்தில் விட்டாங்க நான் கேட்கிறேன் எந்த மனைவியாவது சக்கராத்துல கணவர் நிக்கிற நேரம் மனைவி மடியை தேடுவாங்களா எங்கேயாவது போய் தலைவலி நேரம் தலைப்பாற நேரம் மனைவி மடியில் போய் உட்காருவீங்களா கம்ஃபர்டபுளா இருக்காது பெருமான திங்கட்கிழமை நேரம் நெருங்கிற நேரம் மெல்ல மெல்ல ஆயிஷா நாய் மடிக்கு போனாங்க நீங்க போய் ஒரு நாள் உட்கார்ந்து பாருங்க உங்க வைஃப் மடிyle அது எப்படி இருக்கும்னு சக்கராத் எப்படி இன்னலில் மௌத்தி சக்கராத் மௌத்துக்கு ஒரு சக்கராத் இருக்கேன்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு ஒரு மயக்கம் இருக்கறாங்க அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க செஞ்சு பாருங்க இப்ப செஞ்சு பாருங்க வீட்டுக்கு போய் மெல்ல மெல்ல பெருமான ஆயிஷா நாய் மடிக்கு போனாங்க ஆயிஷா நாய் சொன்னாங்க என் தோளுக்கு ஆயி ரசூலுல்லாஹ் என் கலத்துக்கு எடபட்ட தோளை சாஞ்சிட்டாங்க நான் பெருமானாரை இருக பிடித்தேன் பெருமானாரை இருக பிடித்துக் கொண்டேன் அவராதுகளை ஓதினேன் திடீரென்று சொல்ல என் கையை பிடித்தார்கள் போதும் நிப்பாட்டுங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது அது பெருமானுடைய ஃபைனல் மூமெண்ட் நான் கேட்கிறேன் ஒரு மனைவியின் கணவனும் எப்ப வாழ்ந்தாங்க அவங்க ஓடினாங்க ஹைல இருக்கிற நேரம் ஆசானை சொல்லுவாங்க வருத்தத்தில் இருப்பேன் ரசூலை இறச்ச கடிச்சிட்டு தருவாங்க கடிச்ச இடத்துல கடிப்ப அந்த நேரம் ரசூல இப்படி நிப்பாங்க வாங்கன ஆஹில் நான் ஹைல நிப்ப ரசூல மடியில சாஞ்சிட்டு குருவா ஓதுவாங்க இதெல்லாம் ஓகே மரண நேரம் அந்த வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்கள் உம்மத் அழுகிறது சஹாபாக்கள் வழி அழுகிறார்கள் பெருமானர் மெல்ல மெல்ல நெருங்கிறார் தன்னுடைய மனைவி மடியில் மரணிப்பதற்கு நெருங்கிறார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஆயிஷா அம்மாவுக்கு முன்னாடி அப்துர்ரஹ்மான் வர்றார் சகோதரர் கேக்குறாங்க கையில் ஒரு மிஸ் வாக் வீட்லேருந்து போகிற நேரமெல்லாம் மிஸ் வாக் பல்லு குச்சால இப்போ வாயை தோழ இது பண்ணுவாங்க யார சொல்லலாம் பல்லு துலக்கணுமா இந்த சொல்லப்பா ஆஷாரபிராஷி தன் தலையால் ஆமாண்டாங்க ஆமாண்டாங்க எடுத்து குச்ச கிளீன் பண்ணி அப்படியே சேர்த்துட்டு ஆயிஷானை சொல்கிறாங்க பெருமானர் வாயில் போன கடைசி எச்சு என்னுடைய எச்சென்றான் சுபஹானல்லாம் இதெல்லாம் தச்சையெல்லாம் நடந்து நினச்சிடாதீங்க ப்ரீ பிளான் யார்கிட்ட பிளான் சுல் மஜீத் அவன் பிளான் ஆயிஷா வாயில் போகணும் நேரம் அந்த மடியை நோக்கி போகிறார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே நாயகம் செல்லாவுடைய செல்லும் அவர்கள் ரசூல் செல்ல முடிய மடிக்கு போகிற நேரம் சாஞ்சிட்டாங்க தோல் அப்பதான் அவங்க மௌத்தாக போறாங்க அல்லாஹுடைய பெருமானாருடைய தோல் பெருமானார் ஆயிஷா நாய் தோல்ல சாஞ்ச பிறகு மாத்த ரசுலல்லா விரல் மேலே போகுது கண்ணு மேலே போகுது திடீர் ரெண்டு விரல் கீழே விழுகுது ஆயிஷா நாய் மேலே சாஞ்சிட்டாங்க சாஞ்சுட்டாங்க பிடிச்சிட்டு சொன்னாங்க மாத்த ரசூலுல்லா ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்கன்டாங்க அல்லாஹுட இல்லையார்லே அப்போ அவங்களுக்கு வயசு பதினெட்டு பதினெட்டு வீட்டுக்கு போய் எனக்கு முழு குடும்ப வாழ்க்கையும் பேச இயலாது ஒரு ஜித்து மாலு அல்லாஹுடைய நல்லடியார்களே வீட்டுக்கு போய் குடும்ப குடும்பம் என்பதை கொஞ்சம் போய் பாருங்க இன்பங்கள் என்ன அவருடைய சந்தோஷம் என்ன எல்லாத்தையும் திரட்டிட்டு போய் வைஃப்ட கொடுக்கிற நேரம் அவங்க திருப்தி காணாட்டி அல்லா கோபடுறானா ரசூலா சொன்னாங்க நரகத்துல பெண்களை கண்டே என்ன குற்றம் யார் ரசூலல்லா என்ன குற்றம் செய்தார்கள் அதிகமான பெண்களை கண்டேன் கணவர்மார்களுக்கு மார்களுக்கு நன்றி கட்டி நடந்தார்களாம் அன்பு சகோதரர்களே தாய்மார்களே சகோதரிகளே இந்த அதிசயம் உங்க பள்ளி இருந்து இருக்கு பாருங்க நீங்க தொடர்ந்து படிக்கணும் எக்கச்சக்கமான அதிசயங்கள் வருகிறது கணவர்களோடு எப்படி நடக்கணும் என்று சா ஒரு சாபி வந்து சொன்னார் யார சொல்ல உங்க காலில் விழணும் எத்தனையோ ஊர்களுக்கு போற மன்னர்கள் காலில் விழுகிறாங்க உங்க கால்ல விழணும் அல்லாவுடைய தோறு சொன்னாங்க இல்ல அப்படி காலில் விழுகிறதா இருந்தால் கணவர்மார்கள் காலில் மனைவிமார்களுக்கு விழ சொல்லி இருப்பேன் என்றார் அந்த அதிசுடைய அடுத்தது ஹைரு நிசா பெண்களில் சிறந்தவர்கள் யார் இசா நவர்த்த இலைகா சர்றத்துக்கு வைசா அமர்த்தா அத்தா அத்துக்கு நீங்கள் கட்டுப்பட சொன்னால் அவங்க கட்டுப்பட்டுருவாங்க நீங்க ஏவினா கட்டுப்படுவாங்க இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கண்டா இங்க நிறைய அதிசிகள் இருக்கிறதெல்லாம் அப்படின்னு இல்லையாருலே நிறைய செய்திகளை நீங்கள் பெண்கள் சம்பந்தமாக பார்க்கலாம் இஸ்லாமிய குடும்பம் அற்புதமான குடும்பம் வாழ்ந்து சந்தோஷமாக பிரிந்த மரணித்த குடும்பங்கள் இது வேணும் என்றால் அல்லாஹ்விடம் கேளுங்கள் ரப்பனா ஹப்லனா மின்ஸ் ஜவாஜினா வ ஜுர்ரியatina குர்ரத்து அயுனி வ இமாமா ரப்பனா ஆതിനാந்து துவா வரல

ரப்பிடம் கேட்கணுமா ரப்பனா என்னுடைய ரப்பே ஹபுலனா எனக்கு பரிசாக தாயா அல்ல கிஃப்டா தாயா அல்ல ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத்து அயுனி வ ஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்னுடைய மனைவி மக்களை கண் குளிர்ச்சி ஆக்கறியா அல்ல வீட்டுக்கு போற நேரம் அவர்களை கண் குளிர்ச்சி ஆக்கறி கோவத்தில் எரிஞ்சு உளூர மாதிரி ஆக்கிராதயா அல்ல ரப்புல் ஆலமீன் அந்த குடும்பத்தை அப்படி ஆக்குவார்